பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் இருதயம் பக்குவப்படட்டும். உன் இருதயத்தை கர்த்தர் பக்குவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறேன்னு சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எஸ்றா 7:10. எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். இன்னைக்கு பாருங்க, எஸ்றா தன்னுடைய இருதயத்தை வேதத்தின் முறைமையின்படி, பைபிளின்படி, பிப்ளிக்கலா ஆண்டவருக்கு ஏற்றபடி தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருக்கிறான். இன்னைக்கு நம்ம எப்படி இருதயத்தை பக்குவப்படுத்தி இருக்கிறோம்? நீங்களும் நானும் இன்னைக்கு இருதயத்தை எப்படி நாங்கள் பக்குவப்படுத்தி இருக்கிறோம்? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறார், உன் இருதயம் எதற்கு பக்குவப்பட்டிருக்கிறது? கோவப்படுத்துற மாதிரி ஒரு ஆள் நம்மளை பார்த்து பேசுறான்னா நம்ம இருதயம் பக்குவப்பட்டிருக்கிறதா? இல்லைன்னா நமக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யறாருன்னா நம்ம இருதயம் பக்குவப்படுகிறதா? பாருங்க, கல்யாணத்துக்கு ஒருவேளை முன்பதாக வாழ்க்கை வித்தியாசமா இருக்கும். ஒரு வாலிப பெண்ணுடைய, ஒரு வாலிப மகளுடைய வாழ்க்கை, மகனுடைய வாழ்க்கை வித்தியாசமா இருக்கும். ஆனா கல்யாணத்துக்கு பிறகு அவர்கள் திருமண காரியத்திற்கு இரண்டு பேரும் பக்குவப்பட வேண்டும். சண்டை வரும், பிரச்சனை வரும், சமாதானம் கொஞ்சம் இருக்கும். சில நேரம் சமாதானம் நிறைய இருக்கும், சில நேரம் நிறைய பிரச்சனைகள் வரும், சில நேரம் அது மேற்கொள்ள முடியாது. அதுக்கெல்லாம் பக்குவப்படணும், இருதயத்தை பக்குவப்படணும். அதுக்கு ஒரே வழி, நீங்கள் வேதத்தின் வார்த்தைகளுக்கு பக்குவப்பட்டால் உங்க இருதயம் கர்த்தருக்குள்ள பக்குவப்படும். நீங்க ஆண்டவர் வார்த்தைக்கு பக்குவப்படலைன்னா உங்க குடும்பமும் சரி, அல்லது உங்களுடைய எதிர்காலமும் சரி பக்குவப்படாது. பிள்ளைகள் பக்குவப்பட மாட்டாங்க, பெற்றோர்கள் பக்குவப்பட மாட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பக்குவம் இருக்காது. ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்தை நீங்க பக்குவப்படுத்து, நான் ஒரு புதிய மகிமையை வார்த்தையின் மூலமா நான் செய்ய போறேன், என் வார்த்தையில நீ பக்குவப்படுன்னு சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உங்களோட பேசிட்டு இருக்கார்.